Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. சந்தோஷமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை நேரத்திலும் ஆண்டவருடைய பெரிய கிருபையும் இரக்கங்களும் நம்மை ஆட்கொள்ளும்படி ஆண்டவருடைய கரங்களை நம்மை சமர்ப்பித்து ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை வழி நடத்துவாராக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்டதான வேத பகுதி மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டிய புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் புத்தியுள்ள மனுஷராய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். புத்தியுள்ள கன்னிகைகளுக்கு தான் மணவாளனிடத்திலே இடம் உண்டாயிருந்தது. அதுபோல நாமும் கூட புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டுமே ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற உபதேசங்களை, வார்த்தைகளை, வசனங்களை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதை கை கொள்ளுகிறவர்களாகவும் நாம் காணப்பட வேண்டும். அப்போதான் அது நமக்கு பிரயோஜனமாய் இருக்கும். ஆண்டவர் சொல்லும்போது வீட்டை கட்டின ரெண்டு மனுஷரை குறித்து இங்கே சொல்லுகிறார். அதாவது ஒருவன் கற்பாறையின் மேல் வீட்டை கட்டினான், ஒருவன் மணலின் மேல் கட்டினான். மணலின் மேல் கட்டினவன் சீக்கிரமாய் கட்டினான். கற்பாறையின் மேல் கட்டினவன் அங்கே ரொம்ப பூமிக்குள்ளாக தோண்டி, ஆ பாருங்க, பெரிய ஃபவுண்டேஷன் எல்லாம் போட்டு அவன் எவ்வளவோ சிரமத்தோடு கட்டி எழுப்புகிறத நாம் பார்க்கிறோம். அநேக நாட்கள் அவன் கட்டுகிறதெல்லாம் பூமிக்குள்ளாகத்தான் இருந்ததே தவிர அவன் செலவு செய்த பணமெல்லாம் பூமிக்குள்ளாக இருந்தது. அதற்குள்ளாக மணலின் மேல் கட்டினவன் சீக்கிரமாய் கட்டி மாடிகள் பல போட்டு ஆ மேலே அவன் உட்கார்ந்து வீட்டுக்கு நல்ல பெயிண்ட் அடித்து அவன் ரொம்ப சந்தோஷமாக கீழே போகிற ஜனங்களை பார்க்கிறான். ஆனால் ம கற்பாறையில் கட்டினவன் எவ்வளோ பிரயாசப்பட்டு கட்டுகிறான். அந்த இடத்துல பாருங்க, ஒரு நாளில் மழை பெய்தது, பெருவெள்ளம் வந்தது, அந்த வீட்டின் மேல் மோதினது, பெருங்காற்று அடித்தது, பயங்கரமான சோதனை உண்டானது. ஆனால் மணலின் மேல் கட்டப்பட்ட வீடு அப்படியே அவனோடு அடித்து செல்லப்பட்டது. கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட வீடு நிலையாக நின்றது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் பெருவெள்ளங்களும் பெருங்காற்றும் வந்து மோதும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் அசைக்கப்படாமல் விசுவாசத்தை காத்து உண்மையாய் இருக்க வேண்டுமே ஆனால் புத்தியுள்ள மனுஷராய் ஆண்டவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுவோம். இந்த நாள் நாம் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்தின வார்த்தைகளை முழுவதுமாக கை கொள்ளுகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பும் கிருபை நிறைந்த எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நேரத்தில் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருசமூகத்தில் நாங்கள் காணப்படவும் ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய சத்தியத்தை கேட்கவும் கிருபை தந்திருக்கிறீர். கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அவைகளை கை கொண்டு நடக்கவும் கிருபைதாரும். ஆசீர்வதி. இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு விசேஷமாய் நன்மையாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.